எல்லாருக்கும் வணக்கம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு யாரும் நமக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே அப்படின்னு கவலையும் படாதீங்க. ஏன்னா இந்த வார பலன்களாக இருக்கட்டும், தின பலன்கள், கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே பொது பலன்தான். உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மார்ச் மாதம் அப்படின்றது மிதுனத்துக்கு பார்க்கும்போது, சப்போஸ் நீங்கள் மிதுனம் லக்னம், மிதுனம் ராசி ரெண்டுமே உங்களுக்கு மிதுனமாக தான் இருக்குது. உங்களோட ஜாதகமும் நல்ல நிலமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் அப்படின்றது நீங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கும்னே எதிர்பார்க்கலான்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுனத்துக்கு தாங்க சொல்கிறேன். நான் மறந்து வேற ஒருத்தருக்கு சொல்கிற பலன்லாம் மிதுனத்துக்கு சொல்லலை. மிதுனமுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே நல்லபடியாக தான் இருக்குது. அதனால் எல்லாருமே கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு, அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. எல்லா விஷயங்களையுமே சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோன்றது ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்றேன். மிதுனம்க்கு இந்த வருடம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல வருடம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது. மார்ச் மாதத்தில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சுபகாரியங்களுக்கு ஒரு நல்ல மாதம்னு சொல்லலாம். உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுத்ததுனா.
இப்போ நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க, காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் தான் இருக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தசாபுத்திகளும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருந்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நல்லபடியாகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் காதல் திருமணம் தான் நடக்குமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணம்லாம் நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் சேம் தான். நடக்கக்கூடிய தசாபுத்திகள்ன்றது உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா ஒரு நல்ல வரனாக அமைஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா குழந்தை பாக்கியத்தில் சொல்லலாம். உங்களுக்கும் சேம் தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது, சாரி குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் அப்படின்றது சில பேர்லாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் மிதுனமில் பிறந்திருக்கீங்க, மார்ச் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு குழந்தைன்றது நல்லபடியாகவே பிறந்துடுவாங்க. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முன்னால் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் இந்த மார்ச் மாதம்ன்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தான் காதல் பற்றி சொல்லணும் அப்படின்னா சில பேருக்கெல்லாம் வந்து, ஏன்னா மிதுனம்னு சொல்கிறோம்னாலே வந்து அது லவ் ஃபெயிலியர் தான். அந்த ஃபஸ்ட்டு லவ் அப்படின்றது ஃபெயிலியர் தான், அதை கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். புதுசாக வந்து காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் சில பேருக்கெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்குதான். மாணவ மாணவிகள் உங்களுக்கு கல்வி விஷயங்களும் நல்ல விதமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? தொழில் வேலையில் சொல்லணும் அப்படின்னா வேலை தேடிட்டு இருக்கவங்க சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள்ன்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை அப்படின்றது சில பேருக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் வேலையாக இருக்கட்டும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தாங்க செய்யும். ஏன்னா இந்த மிதுனம் கன்னி இதிலெல்லாம் பிறந்துட்டு எனக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாரும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா இவங்கள பார்த்து இந்த மிதுனம் கன்னிலெல்லாம் பிறந்திருக்கவங்கள பார்த்து பொறாமைப்படுறவங்க நிறைய இருப்பாங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பிரச்சனைகள்ன்றது எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கத்தான் செய்யும். பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படாது. அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு. சில பேருக்கெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்கும். இல்லைனா அவங்க ஏதாவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்துருப்பீங்க, அதை ரிட்டன் கொடுக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் வகையிலுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தாங்க. பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம் மட்டும்தாங்க. ஏன்னா ஹெல்த்தில் உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குடிநீர் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தாங்க அழுத்தி சொல்கிறேன், குடிநீர்னு, குடிக்கிற தண்ணி, யாரும் வேறு எதுன்னு நினச்சிக்காதீங்க. அடுத்தபடியாக குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னா குடும்பத்துலேயுமே பரவாயில்ல தான். ஏன்னா ஓரளவுக்கு உங்களோட குழந்தைகளோடையாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களோடையாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லார்கிட்டையுமே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கிடைக்கிறதுனால குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான். ஏதாவது சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருந்து வந்தது அப்படின்னா சில பேருக்கு, அதாவது உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசா புத்திகள்ன்றது நல்லபடியாக சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு முடியறதுக்கான வாய்ப்பு அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது குறையறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரிலாம் நடக்கும். அது மூலமாக கொஞ்சம் சுப செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். சரி, செலவு ஏற்படுதில்ல, பண வரவு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண வரவு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பொருளாதாரம்லாம் நல்லா தாங்க இருக்குது. வழக்கம் போல் தான். அதாவது என்ன தான் பணம்ன்றது வந்தாலும் அதை சேர்த்து வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும். ஏன்னா அந்த வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். சுப செலவுகள், ஆடம்பர செலவுகள் அப்படின்ற மாதிரி.
முடிஞ்ச அளவுக்கு செலவுகள் அப்படின்றத குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்கள். தேவை இந்த தேவைப்படுற செலவு மட்டும் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்க, அதே மாதிரி இந்த ஆன்மீக ஈடுபாடில் இருக்கவங்க, இந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் ஏதாவது கோவில் குளங்களுக்கு, இந்த குலதெய்வம் கோவில் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா இந்த வெளிநாடு விஷயங்களை சொல்லலாம். வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்திலையோ தான் இருக்கேன், இங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் வெளிநாட்டிலேருந்து இல்லைனா வெளி மாநிலத்திலேருந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. என்னப்பா எல்லாமே மிதுனத்துக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னே சொல்கிறேன், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா எல்லா விதத்துலையுமே நல்லா தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்க தாங்க செய்யும், புரியுதுங்களா? ஏன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மிதுனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்றப்ப வந்து இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் உங்களோட ஆசைகள் அப்படின்றத, அது எந்த மாதிரியான ஆசையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிறைவேறத்துக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றத இந்த மார்ச் மாதம் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். பொது பலன்களில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ரெண்டுமே மிதுனமாக இருந்து ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ பார்த்து நல்ல விதமாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.